ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தான் இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி ஒன்று. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தைந்தாம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது இருபத்தாறாம் இருபத்தைந்தாம் ஆண்டில் கஷ்டப்படுபட்டவர்களுக்கு இருபத்தாறாம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத ப மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னி கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் நான்கிலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் ஒன்று பத்து கூடியவர். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். பன்னெண்டு கூடிய சூரியனும் மூணு எட்டு கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். ஐந்து கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலே இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். பன்னெண்டிலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு ம ஒரு நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கரி கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய கிரக அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்க இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் ரெண்டாம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக மூன்று வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எந்த எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனி பயிற்சி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனி பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அளவிலே மா வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரை மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக வேலையில் உயர்வு, படிக்கின்ற படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அபார விருத்தி அடையலாம். நினைக்கின்ற கல்வியை நினைக்கின்ற கல்வியை நீங்கள் எந்த கல்வியை படிக்க விரும்புகிறீர்களோ அதில் நீங்கள் சாதிக்கலாம். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ நிச்சயமாக நீங்கள் பயணம் ஆகலாம். அதனால் இடமாற்றங்கள் வர வரலாம். பெற்றோர்களும் உங்களுடைய ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். படிப்புக்காக உங்களுக்கு உதவி கிடைக்கும். குறிப்பாக அரசாங்கத்தினுடைய உதவி எதிர்பார்ப்பவர்களுக்கு மிக சிறிய அளவிலே முயற்சியிலே நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் எண்ணங்களும் நிச்சயமாக நிறைவேறும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் பூர்த்தியாகும். ஆனால் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் காத்திருக்கிறது. வருட ஆரம்பத்தில் ஜூன் மாதம் வரை, அதாவது மே மாதம் வரை ஒரு நார்மலாக சாதாரணமாக சென்று கொண்டிருக்கும். ஆனால் எங்கும் தங்கு தடையெல்லாம் வராது. ஆனால் ஜூன் மாதம் பிறந்தவுடன் குரு பன்னெண்டிலே பதினொன்னிலே ஏழு நாலு ஏழு கூடியவர் பதினொன்னிலே உச்சமடைந்த பிறகு உங்களுடைய நிலைமை முற்றிலுமாக மாறிவிடும். மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் குரு பதினொன்னிலே உச்சமடைவது என்பதால் எடுத்த காரியங்கள் அத்தனைக்கும் வெற்றி. குறிப்பாக திருமணமா திருமணமாகாது இருக்கின்ற கன்னிராசிக்காரர்கள் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையிலே திருமணம் முதலில் கைகூடும். காரணம், அவர் ஏழு குடையவராகி தனக்கு ஐந்திலே உச்சமடைந்து ஏழிலே சனி பகவான் தங்கு தடை செய்து கொண்டிருக்கிறார். திருமண வாழ்க்கையும் சரி, மற்ற த குடும்ப குடும்ப ஏற்கனவே குடும்பம் நடத்துகின்ற தம்பதிகளுக்குள்ளும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் ஏழில் இருக்கக்கூடிய சனியை உச்சமடைந்த குரு பகவான் பார்ப்பதினால் திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணம் ஆகிவிடும். அவர் ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பார்ப்பதனால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகளுக்காக செலவுகள் செய்யக்கூடியவரும் அது அத்தனையும் சுபவிரயங்களாக செலவுகளாக இருக்கலாம். பலருக்கு உங்களுடைய கனவுகளுக்காக நீண்ட நாட்களாக புதிய வீடு, புதிய வாகனங்கள் வாங்க நினைப்பவர்களுக்கு மிக சிறிய முயற்சியிலே பொருளாதார வளர்ச்சியின் மூலமாக கடன் இல்லாமலே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். பெண்களுக்கு தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும், தாயின் மூலமாக சொத்து சுகங்களும் பொன்னகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நாலாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே தான் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் உச்சம் என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் காத்திருக்கிறது. மற்ற பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகளோ மற்றபடியாக சொத்து சுகங்களுக்காக வம்பு வழக்குகள் மூலமாக கோர்ட்டிலே நீதிமன்றங்களிலே உங்களுக்கு விசாரணையாக இருந்தால், உங்கள் வழக்குகள் இருந்தால் பதினொன்று என்பது வெற்றி ஸ்தானம். பதினொன்னிலே குரு பகவான் உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் உங்கள் பக்கம் நிச்சயமாக நியாயம் இருக்கும். அந்த நியாயத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. பெரிய அளவிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலில் ஜூன் மாதம் மே மாதம் வரை சாதாரணமாக போய்கொண்டே இருக்கும் படிப்படியாக. ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றி அடியாக இருக்கும். தைரியமும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் உண்டாகும். அவருடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் இந்த ஆண்டு பிற்பகுதியில் ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு தைரியம் உண்டாகும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அவருடைய வாழ்க்கை வளமடையும். அதை கண்டு உங்கள் மனம் சந்தோஷமடையும். உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பலருக்கு பெருமைகள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். குறிப்பாக ப திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு நிச்சயமாக குழந்தைகள் பிறக்கும். இளைய சகோதர வாழ் இளைய சகோதர சகோதரி வாழ்வில் மறும மறுமலர்ச்சியும் ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். திருமணமான தம்பதிகளுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து மிக சந்தோஷமாக தாம்பத்திய சுகத்தோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தந்தையின் மூலமாகவும் தாயின் மூலமாகவும் பலவித நன்மைகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவிலே வெற்றி காத்திருக்கிறது. பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் வாங்கு இடம் கிடைப்பது, புதிதாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் உங்கள் கனவுகள் உங்கள் கனவுகளெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இந்த புத்தாண்டிலே குறிப்பாக வருட ஜூன் மாதத்திலிருந்து மாத ஜூன் மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய முன்னேற்றம் கன்னி ராசிக்காரர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடுத்தர வயதிற்கும் சரி, இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே காத்திருக்கிறது. மிக வயதானவர்கள், அறுபது வயதிற்கு உள்ளவர்கள் நோயினுடைய பிடியிலிருந்து மிக பெரிய அளவிலே கட்டாயம் மீள்வார்கள். காரணம், ஆறாம் வீட்டு அதிபதி சனியை பார்ப்பதினால் நோய் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. சாதாரண முறையிலே பெரிய நோயாக இருந்தாலும் நோயிலிருந்து விலகுவீர்கள். நோய் தீர்ந்துவிடும். மருந்து மாத்திரைகளே ஆரோக்கியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் இருபத்தாறாம் ஆண்டு என்பது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் உங்கள் சொந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ற போல் தசாபுத்தியே சரியில்லாதவர்களுக்கு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் பொருளாதார வளர்ச்சியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும், குறிப்பாக எடுத்த காரியங்களில் கடந்த காலத்தில் முயற்சிகள் தோல்வி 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 என்று தோல்விக்கு மேல் தோல்வி அடைந்தவர்களெல்லாம் இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றியும் பொருளாதார மேன்மையும் குடும்ப சந்தோஷமும் குடும்ப சந்தோஷமும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு தேர்தலில் நிற்பார்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலில் எந்த கட்சியில் நின்றாலும், குறிப்பாக தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலும் வரும். இந்த இரண்டிலுமே கன்னிராசிக்காரர்கள் கூடுமான அளவுக்கு அத்தனை பேரும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. ஆக எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்ற அமைப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னிராசி கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கிறது. அதனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை மனப்பூர்வமாக வருக வருக என்று நீங்கள் வர வரவேற்கலாம். வாழ்த்துக்கள் உங்கள் கன்னிராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும். நன்றி, வணக்கம்.